தமிழ் இலக்கிய நூல்கள், சைவ சித்தாந்த நூல்கள், 18 கீழ்கணக்கு நூல்கள், பக்தி இலக்கியங்கள் என்று பொதுத்தன்மையோடு தொகுக்கப்பட்டுள்ளன. 18 கீழ்கணக்கு நூல்கள் அனைத்தும் அறம் சார்ந்த நூல்களாக உள்ளன. அதில் இன்னா 40, இனிவை 40, கார் 40, களவழி 40, ஐந்திணை 50, ஐந்திணை 70, திணைமொழி 50, கைநிலை, thirukkural, Nanmanikkadigai, Acharakkovai, திணைமாலை 150, பழமொழி 400, சிறுபஞ்ச மூலம், முதுமொழி காஞ்சி, ஏலாதி, திரிகடுகம் இவையெல்லாம் 14 கீழ்கணக்கு நூல்களாகும். அதில் ஒன்றுதான் thirukkural. உலகம் முழுவதும் இன்று பரந்து விரிந்து மக்களிடையே மத நூலாக உள்ளது இரண்டு, ஒன்று பைபிள், இன்னொன்று குர்ஆன். எந்த ஒரு மதச்சார்பும் இல்லாமல், தேசங்களின் இணைப்பு இல்லாமல், காலவரையின்றி எத்தகைய மக்களும் எல்லா காலங்களிலும் வாழும் மக்களுக்கான ஒழுக்க நெறியை விரிவாக எடுத்து கூறும் ஒரே நூல் thirukkural தான். குறள் இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் என மூன்று கால நேரங்களும் குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் இல்லத்தரசிகள், துறவியர், அரசர், அமைச்சர், நண்பர், முதியோர் என அனைவருக்குமான ஒரு பொது உலக பொதுமறை நூலாக விளங்குகிறது. இப்பொழுது இப்ப இதுவரை திருக்குறளுடைய சிறப்பை பத்தி நம்ம இது பண்ணிட்டு இருந்தோம். அடுத்து thirukkural வந்து இந்த காலத்துக்கு ஏற்ற வகையில் எப்படி பொருள் கொள்ளப்படுகிறது என்றதை நம்ம பார்ப்போம். இப்ப நீங்க ஒரு வங்கிக்கு போறீங்கன்னா அந்த வங்கியில வந்து நீங்க நிதி இந்த கடன் வாங்குறதுக்கு தகுதியானவரா அப்படின்னு பாக்குறதுக்கு என்ன பண்றாங்கன்னா ஒரு சிபில் புள்ளி அப்படின்னு, சிபில் ஸ்கோர் அப்படின்னு சொல்லி ஒரு இதை இது பண்ணுவாங்க. நீங்க 100க்கு 70% வந்து நீங்க சிபில் ஸ்கோர் இருந்தாதான் உங்களுக்கு வந்து ஒரு கடன் கிடைக்கும், உடனே கடன் கிடைக்கும். இல்லைன்னா வந்து கடனா கிடைக்காது உங்களுக்கு. ஒரு சிறு தொழில் தொடங்கும் ஒரு வணிகத்திற்கு வங்கி கடனுக்கு விண்ணப்பிப்பவர்கள் என்ன பண்றாங்க, நிறைய குறைகள் இருக்கு அவங்களுக்கு இருக்கும். அது ஒருவர் நன்கு படித்திருக்கலாம், ஆனால் அனுபவம் இல்லாமல் இருக்கலாம், தேவையான முதல் போடக்கூடியவராக இருக்கலாம், ஆனால் அடமானம் வைக்க சொத்து இல்லாதவராக இருக்கலாம். வங்கி பரிவர்த்தனைகள் எந்த குறைபாடும் இல்லாமல் சிறப்பாக செய்ய அவர் கையாண்டிருக்கலாம். தொழில் போட்டி குறைவாக இருக்கும். இப்படி இவரின் தொழில் சார்ந்த வினாக்களுக்கு மதிப்பெண் வழங்கி நல்லதை கெட்டதை சீர்தூக்கி பார்த்து கடன் கொடுப்பார்கள். வங்கிகளில் ரிஸ்க் ரேட்டிங் மாடல் வைத்திருக்கிறார்கள். அவற்றில் பொதுவான நிறை குறைகளை என்ன என பார்த்து அதன் அடிப்படையில் மதிப்பெண்கள் வழங்கி கடன் கொடுக்க முடிவு செய்வார்கள். நான் சமீபத்தில் நகைக்கடன் வருவதற்காக ஏற்கனவே வைத்த கடனை திருப்பி வைப்பதற்காக வங்கிக்கு சென்றிருந்தேன். அப்பொழுது வங்கியில் வந்து காத்திருக்க சொன்னார்கள். நேரமாகிக் கொண்டே போனது. ஒரு வங்கி ஊழியரிடம் விசாரித்தேன், சார் இப்பொழுதெல்லாம் நகைக்கடனுக்கு கூட சிபில் ரேட்டிங், சிபில் ஸ்கோர் வைத்து விட்டார்கள் சார், சிபில் புள்ளிகள் வைத்து பார்த்துதான் நகைக்கடன் கொடுக்கிறார்கள் என்றார்கள். உங்கள் பெயரில் சிபில் புள்ளி அறிக்கை வந்தவுடன் உடனே கொடுத்து விடுவோம் என்றார்கள். சிறிது நேரம் சிபில் புள்ளிகளின் அறிக்கை வந்து விட்டது, உடனே நகைக்கடன் கொடுத்து விட்டார்கள். இது வீட்டுக்கடன், வாகன கடன் எல்லாவற்றுக்கும் பொருந்தும். அலுவலகத்தில் புதிதாக வேலைக்கு எந்த எடுப்பதும் பதவி உயர்வுக்கு தகுதியானவர்களை தேர்வு செய்வதிலும் முறையை தான் பல தனியார் நிறுவனங்கள் இந்த சிபில் ரேட்டிங் முறையை தான், சிபில் புள்ளி முறையை தான் தனியார் நிறுவனங்கள் பின்பற்றுகின்றன. 10 பேரை 3 பேரை தேர்வு செய்வது வேண்டும் என்றால் எப்படி முடிவு செய்வீர்கள்? ஒருவர் நிறைய படித்தவராக இருப்பார், ஆனால் பிரச்சனையை நேரடியாக கையாண்ட அனுபவம் இருக்காது. இன்னொருவர் சிறந்த அனுபவசாலியாக இருப்பார், ஆனால் தற்போதைய கணினி அறிவு குறைவாக இருக்கும், ஆனால் அதை கற்றுக்கொள்ளும் திறன் இருக்கும். நாம் நம் வேலையின் தன்மையை பொறுத்து முடிவு செய்ய வேண்டும். நமது உண்மையான தேவை என்ன என்பது தெரிந்துவிட்டால் முடிவெடுப்பது எளிதாகிவிடும். ஆள் எடுப்பது, விற்பனை வசதி, விற்பனை துறைக்கா, நிதித்துறைக்கா, மனிதவளத்துறைக்கா என்பதை பொறுத்து தேவை மாறுபடும். ஹென்றி ஃபோர்டு என்ற அறிஞர், நான் இதுவரை முழுதும் கெட்டவராக இருக்கும் யாரையும் பார்த்ததில்லை, வாய்ப்பு கொடுத்தால் அவரிடம் உள்ள நல்லது வெளிப்படும் என்று கூறுவார். அதுபோல நன்மை தீமைகளை ஆராய்ந்து முடிவெடுப்பது, வீடு வாங்குவது, வேலைக்கு செல்வது என்ன எல்லாவற்றுக்கும் பொருந்தும். இதைத்தான் வள்ளுவர் கூறுகின்றார், குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல் என்கிறார். அதாவது ஒருவரின் நல்ல குணங்களையும் ஆராய்ந்து குறைகளையும் ஆராய்ந்து பார்த்து அவற்றில் மிகுதியாக இருப்பவை எவை என தெரிந்து கொண்டு அவற்றை பற்றிய ஒரு தெளிவான முடிவுக்கு வர வேண்டும் என்கிறார் வள்ளுவர். அடுத்து அலுவலகத்தில் வேலை பார்ப்பவர்கள், அடுத்த இரண்டாவது குறள் ஒன்று, அலுவலகத்தை வேலை பார்ப்பவர்கள் தங்கள் மேலதிகாரியை சமாளிப்பதில் வல்லவராக இருப்பார்கள். பாசுடன் தலைமை அதிகாரிகளுடன் பழகும் போது அதிகம் நெருங்காமலும் அதிகம் விலகிச் செல்லாமலும் இருக்க வேண்டும். அது வந்து தலைமை அலுவலர்கிட்ட பழகும் போது ரொம்ப நெருங்கி போயிடக்கூடாது, ரொம்ப வந்து விலகி இருக்கக்கூடாது. பலரும் செய்யும் தவறு பாசின் நல்லெண்ணத்தை பெற அவர் மேல் விழுந்து விழுந்து பழகுவதுதான். உடனே அவர் அவரை மலிவாக அதை மலிவாக எடுத்துக்கொண்டு சுரண்ட ஆரம்பித்து விடுவார். சில பாஸ்கள் நெருங்கி பழகுபவர்கள் தாங்கள் செய்யும் தவறுகளுக்கு உடந்தையாக்கி கொள்வார்கள். பின்னால் அதுவே நமக்கு பின்விளைகளை ஏற்படுத்தும். சில பாசுடன் நெருங்கி பழகும் போது அவரின் அந்தரங்க விஷயங்கள் தெரிய வரும். அவரே சொல்வார். அது வேறு யார் மூலமும் வெளியே தெரிய வரும்போது நமக்கு பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி உண்டாக்கிவிடும். பெரிய இடத்து விஷயம் நாம் எதையோ நம்மையே திருப்பி தாக்கிவிடும். இன்று பல பாசின் நெருங்கி பழகினால் நம்மை மற்றவர்கள் முக்கியமானவர்களாக நினைப்பார்கள் என்று நினைப்பவர்கள், ஆனால் இயல்பாய் உங்களை பெட்டி தட்டி தூக்கவும் கார் கதவை திறந்திடவும் பயன்படுத்திக் கொள்வார்கள். வேறு சிலரோ பாஸை எதிரி போல் பாவித்து அவரை கண்டும் காணாமல் கண்டுகொள்வதே இல்லை.
விலகி போய் விடுவார்கள். அவரும் அந்த மாதிரி ஆட்களை தவிர்த்து விடுவார். சில முக்கிய நேரங்களில் நியாயமான கிடைக்க வேண்டிய அவரின் உதவி அவர்களுக்கு கிடைக்காமல் போகலாம். எனவே உங்கள் உழைப்பும் திறமையும் மதிக்கப்படாமல் கூட போகலாம். எனவே பாசுடன் அதிகமாக நெருங்கி பழகாமலும், எதிரியை போல் பாவித்து விலகி இருக்காமலும், குறிப்பிட்ட இடைவெளி விட்டு பாசுக்கு உரிய மரியாதை கொடுத்து நல்ல பணியாளராக இருக்க வேண்டும். இதையே 2050 ஆண்டுகளுக்கு முன் ஒரு சிறிய உதாரணம் மூலமாக குறள் விளக்கிறார் நமது ஐயன் வள்ளுவர் அவர்கள். அகலாது அணுகாது தீக்கால்வார் போல்க, அகலாது அணுகாது தீக்காய்வார் போல்க, இகழ்வேந்தரை சேர்ந்து ஒழுகுவார். அதாவது மன்னருடன் பழகுவோர் நெருப்பில் குயிர்காலுவது போல அதிகம் நெருங்கி விடாமலும், அதிகம் நெருங்கினா சுட்டுரும், அதிகம் நீங்கி விடாமலும் இருப்பார்கள் அப்படின்னு சொல்லி thirukkural thiruvalluvar வந்து மிக அழகாக ஒரு குறள் மூலம் இன்றைய காலகட்டத்தில் எப்படி பள்ளி அலுவலகங்களில் பாசுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறிப்பாக எடுத்துக் கூறுகின்றார். இன்னொரு குறள் பார்த்தீங்கன்னா, ஒரு நண்பர் மகா கெட்டிக்காரர், ஒரு பன்னாட்டு நிறுவனத்தில் வேலை பார்த்து வந்தார். மனித வளத்துறையில் வெவ்வேறு நாடுகளில் சட்டத்திட்ட நடைமுறைகள் எல்லாம் எந்த வித்தியாசமாக இருந்தாலும் அதெல்லாம் அவருக்கு அத்துப்படி. யாரையும் அஞ்ச வைக்கும் அதிர வைக்கும் பிரச்சனைகளை கூட தீர்க்க முடியாத பிரச்சனை கூட தீர்த்து வைப்பார். அவரது திறமையை பாராட்டி அவ்வப்போது அவருக்கு நிர்வாகம் பல லட்சங்களில் ஊக்கத்தை வழங்கியது பாராட்டின. இந்நிலையில் அவர் பணியாற்றும் நிறுவனத்தின் விற்பனை பிரிவில் அவர்கள் மென்பொருள் சந்தைப்படுத்துவதற்காக சில இளைஞர்கள் வேலைக்கு தெரிந்தார்கள். நிலைமை மிகப்பெரிய ஆர்டர்களை பெற்று அவர்கள் வந்த அவர்களுக்கு நிறுவனம் கோடிக்கணக்கான ரூபாய் ஊக்கத்தொகையாக வழங்கியது. இதை பார்த்த நம் நண்பருக்கு பொறுக்கவில்லை. பெருந்தொகை அவர்கள் கிடைக்கிறது என்ற பொறாமை ஏற்பட்டது. என்ன செய்துவிட்டு அவர்கள் என்ன பெரிய ஆளா, சும்மா கையை கட்டி கொண்டு ஆங்கிலம் பேசிக்கொண்டு இங்கே அங்கே சுற்றுவது பெரிய வேலையா? நிறுவனத்தின் சேவைகள் குறித்து அனைத்து விவரங்களும் எனக்கு தெரியும், அவருக்கு தெரியுமா என்று பேசியதோடு இல்லாமல் தன்னை விற்பனை பிரிவுக்கு மாற்றும்படி விண்ணப்பமும் கொடுத்து விட்டார். நிர்வாகம் விற்பனை பிரிவு தனி உலகம், எல்லோருக்கும் அது சரிப்படாது என்று சொல்லவும் அவர் கேட்காததால் விற்பனை பிரிவுக்கு மாற்றிவிட்டார்கள். ஆனால் அறையில் உட்கார்ந்து விதிமுறைகளை சொல்லி பழகியவருக்கு புதிய புதிய ஆட்களை பார்த்து அவர்களது வெண்பொருளை விளக்கி சொல்லி அவர்கள் கேட்கும் கேள்விக்கு பொறுமையாக பதில் சொல்லி வாங்க போகும் நேரத்தில் புதிதாக கேள்வி கேட்டு அவர்கள் வாங்காமல் செல்வதை பார்த்து வெறுத்து போனார், திகைத்து போனார். மூச்சு முட்டியது. மாதா மாதம் ஒரு இலக்கை நிர்ணயித்து அந்த இலக்கை அடைந்தால்தான் முழு சம்பளம் கிடைக்கும் என்ற நிலையும் வந்துவிட்டது. அவர் பார்த்தார், ஏண்டா நமக்கு பழகி போன இடத்தை விட்டு வந்தோம் என்று வருந்தினார். தப்பித்தால் போதும் என்று மீண்டும் மனித வளத்துறைக்கே சென்று விட்டார். எந்த இடத்தில் வெற்றி பெறலாம் என்பது ஆளாளுக்கு வேறுபடும். இதையே வள்ளுவர் சொல்லுகின்றார், நெடும்புணலுள் வெல்லும் முதலை.
நெடும்புனலும் வெல்லும் முதலை அடும்புனலில் நீங்கின அதனை பிற, அடும்புனலில் நீங்கின் அதனை பிற. அதாவது தண்ணீரில் இருக்கும் வரைதான் முதலைக்கு பலம், தண்ணீரில் இருக்கும் வரைதான் முதலைக்கு பலம். தண்ணீரை விட்டு வெளியே வந்துவிட்டால் ஒரு சாதாரண உயிர் கூட அதனை <clears throat> விரட்டிவிடும் அப்படின்ற மாதிரி thiruvalluvar வந்து மிக அழகாக வந்து ஒரு குறள் மூலமாக இன்றைய காலகட்டத்தில் வந்து அலுவலகத்தில் வந்து என்ன நடைபெறுகிறது, எப்படி இருக்க வேண்டும் என்பதை மிக தெளிவாக எடுத்துக் கூறுகின்றார்.